இன்றைக்கி என் தம்பி குரு பிரசாத்துக்கு பிறந்தநாளுங்க. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அவருக்கு வந்துட்டு நம்ம இன்றைக்கி ராகியில் வந்துட்டு ப்ரௌனியும் பிளாண்டியும் செஞ்சுருக்குறோங்க. பிளாண்டி பாருங்கள், இதான் ஃபஸ்ட் டைமாக செஞ்சுருக்குறோம். எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு வந்து சாக்லேட் பிடிக்காது. அதனால் வந்து பிளாண்டி வந்துட்டு ஒயிட் சாக்லேட்டில் பண்ணுறதுனால சூப்பராக இருந்தது. நான் விரும்பி சாப்பிட்டேன். இதுக்கு முன்னாடி ப்ரௌனி வீடியோ போட்டிருக்குறோங்க. அதுலேயே சேல்ஸுக்கு கொண்டாடலான்னு பார்த்தோம். இப்போ பிளாண்டியும் செஞ்சிட்டோம். ஸோ விரைவில் வந்துட்டு நம்ம ப்ரௌனி அண்ட் பிளாண்டி லான்ச் பண்ணிடலாங்க. இது பாருங்கள், ராகியில் வந்துட்டு ப்ரௌனி செஞ்சுருக்குறோம். அதுவும் சூப்பராக இருந்தது. மறக்காமல் என் தம்பிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. உங்களுக்கு ப்ரௌனி பிடிக்குமா இல்லை பிளாண்டி பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. விரைவில் வந்துட்டு நிகழ்மகிழில் புதிய படைப்பாக ப்ரௌனி பிளாண்டி எல்லாம் லான்ச் பண்ணலாங்க. நல்லா ஆரோக்கியமாக எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் கொடுக்கணுங்கிறது தான் நிகழ்மகிழோட நோக்கங்க. நன்றி.